சிறப்பு செய்ய ஆஹா லேட்டுசா நெடுசாலை நிசிசா எக்கசாலை புல்லா லேட்டுசா ஆப்பிள்ள புல்லா லேட்டுசா சென்ற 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 அழகு பையன் அருமையா பையன் ஓடிய நேரம் நாலு செகண்ட் இருபத்தி ஆறு பாயிண்ட் நாலு செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட். அடுத்த காலை கொண்டு வா.
டோக்கன் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி எட்டாம் நம்பர் காலை என்டிஆர் டிராகன் டிராகன் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி எட்டாம் நம்பர் காலை டிராகன் வந்து கொண்டே இருக்கிறார். டிராகன் வந்து கொண்டே இருக்கிறார்.
வராகச்சந்திரம் கன்றுவிடும் திருவிழா.
நம்பர் இருநூத்தி நாற்பத்தி எட்டாம் நம்பர் காலை சின்ன காலை, சிறிய காலை, சிறப்பாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை, அதிவேகமாக ஓடக்கூடிய காலை N T R dragon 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 dragon.
வராகச்சந்திரம்
இருநூத்தி நாற்பத்தி எட்டு நம்பர் என்டிஆர் டிராகன் எக்ஸ்பிரஸ் சிறப்பாக ஓடு வருகிறார் என்டிஆர். ஆஹா சென்ற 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 சிறப்பு பையன் அழகு பையன். அஞ்சு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட். அடுத்த கேள்வி கொண்டு வா.
அடுத்த டோக்கன் நம்பர் பிளீஸ்.
எல்லா குரூப் அப்படியே ஷேர் பண்ணு ஃப்ரெண்ட்.
ஆஹா, அன்றும் இன்றும் என்றும் ஒரே தல எங்கள் தல கோட்டையாம் வராக சந்திரத்தில் மாபெரும் கோலாகலமான கன்றுவிடும் திருவிழாவில் வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் இல்லாத காலை.
ஏ நசீப் ஜான் எக்ஸ்பிரஸ், நசீப் ஜான், நசீப் ஜான்.
அவர் ரொம்ப புத்திசாலி.
ஆலோ கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் தீர்த்தம் கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா முதல் பரிசு புல்லட்டு, மேலும் பல பரிசுகளை செய்தி வரும் பதினைஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அதிமசாகவும் பிரம்மாண்டமாகவும் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதற்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் பெரியமுத்தூர் சிங்கார கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா முதல் பரிசு பல்சர் மற்றும் பல பரிசுகள் வரக்கூடிய காலை நம்பர் அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை
ஏய் லிங்க் தாட குரூப் ஆ லைவ் லைவ்
ஏற்றவழி நந்தி சிவன் குரு விடாமுயற்சி பணமந்தல் வெளிவிடு தலைவா, பணமந்தல் வெளிவிடு.
இவர வீரர் மகன்
அபாரமாக ஓடக்கூடிய இளம் கதாநாயகன், இளம் மிரட்டல் நாயகன், இளம் கலக்கல் நாயகன், இளம் அதிரடி நாயகன் ஏற்றபள்ளி நந்தி சிவன் குரு விடாமுயற்சி விடாமுயற்சி.
तेरा हनुमान सा आप तो सारा वही है मना ये हां ये कट भी नहीं है।
தட்டி விடு தலைவா, தட்டி விடு தலைவா, தட்டி விடு நண்பா, சீக்கிரம் விடு, சிறப்பா விடு, அழகா விடு. Ready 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 ready.
எட்டு சென்ற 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 எட்ட பள்ளிகளை சிறப்பாக ஓடிய நேரம் அஞ்சு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட். அடுத்த வேலை கொண்டு வா.
அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வா.
ए लिंक दाड़े सारा गुरुपत भी है।
சென்ற அச்சமா மாடு விடுறீங்க ஏப்பா?
ए மாடு
ஏன்னா சும்மா மாடெல்லாம் விடுறீங்க. ஏன்னா
ஏய், அதை புடிச்சு அந்த சந்தில வெளியே அனுப்பிட்டு போட்டோம், அனுப்பிட்டு போட்டோம்.
மாடு ரிட்டர்ன் போயிடுச்சு.
வரக்கூடிய பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் பெரிய மொட்டூர் சிங்கார கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா. முதல் பரிசு புல்லட்டு பா, புல்லட்டு மற்றும் பல பரிசுகள். வரக்கூடிய காலை நம்பர் பதினாலாம் நம்பர் காலை ஜூனியர் மாணிக் பாட்சா என்ன கோல்புதூர் ஜூனியர் மாணிக் பாட்சா.
ஜூனியர் மாணிக் பாஷா
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரிய கிராமம் சார். எண்ணெய் கோல்புதூர், எண்ணெய் கோல்புதூர் மாணிக் பாட்சா. இவன் ஒரு தடவை ஓடுனா நூறு தடவை ஓடின மாதிரி. அப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரன் எண்ணெய் கோல்புதூர் ஜூனியர் மாணிக் பாட்சா.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் முன்னூத்தி ஆறு சென்ற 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 என்ன மாணிக் பாஷா ஓடிய நேரம் அஞ்சு செகண்ட் எண்பது பாயிண்ட் அஞ்சு செகண்ட் எண்பது பாயிண்ட். அடுத்த காலை கொண்டு வா. மாடுவா மாடு சென்ற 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 குட்டி பழவன் ஓடிய நேரம் அஞ்சு செகண்ட் இருபத்தி ஒரு பாயிண்ட்.
அடா தேரி.
வரக்கூடிய காலை நம்பர் இருநூத்தி பதினாலாம் நம்பர் காலை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிறப்பான முறையில் பேரியர் டிஜிட்டல் சவுண்ட் சிஸ்டம் அமைத்துக் கொடுக்கும் எங்களது சக்தி அன்னாரவர்கள் காலை S S K express, S S K Sakthi express, S S K Sakthi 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 express காலை. அவர் தான் வார கட்டுறவர் தான். வர சொல்லுமா சக்தியா?
வராகச்சந்திரம் கன்றுவிடும் திருவிழா.
அங்கே மாடு பிடிச்சிக்கிறார் பாரு, அவர் தான் சக்தி, அவர் தான். வரக்கூடிய காலை எஸ் எஸ் கே சக்தி எக்ஸ்பிரஸ் காலை Paraiyur S S K Sakthi express காலை.
அப்படியே என்ன குரூப் ஷேர் பண்ணி விடுங்க friends.
வருகின்ற காலை இருநூத்தி பதினாறு அப்பா சிறந்த முறையில் சவுண்ட் சிஸ்டம் மற்றும் பேரிகர் மற்றும் டிஜிட்டல் சக்தி ஐயோட காலை எஸ் எஸ் கே எக்ஸ்பிரஸ் காலை பல இடங்களில் பல நேரங்களில் பல தெருக்களில் பரிசு வென்ற காலை இருநூத்தி பதினாறு காலை எஸ் எஸ் கே எக்ஸ்பிரஸ் காலை.
தம்பி சும்மா சொல்லக்கூடாது, இன்னைக்கு அண்ணா சக்தி அண்ணா சவுண்ட் சிஸ்டம் அசத்திட்டு அப்படி பயங்கரமா வச்சுட்டு அப்படி ஆடியோ சிஸ்டம் அபிநந்தன் ஆடியோவை போட்டு அசைச்சு போட்டா அப்படி அண்ணா. நம்பர் இருநூத்தி பதினாலாம் நம்பர் காலை Paraiyur S S K Sakthi express, Paraiyur S S K Sakthi express.
கொஞ்சம் உள்ள.
தட்டி உண்ணா மாட்டா என்ன பண்ற?
நான் மாடுலாமா?
ஏ பிளே பாய் அருணனா, பிளே பாய் அருணனா.